ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன், அதாவது எதிர்காலத்தை கணிச்சு சொல்றது. நாளைக்கு நடக்க போற விஷயத்தை இன்னைக்கே கணிச்சு சொல்றவங்களை நம்புறவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் கம்பி கட்டுற கதைப்பா, கண்டிப்பா ஃபேக் தான், இதெல்லாம் உண்மையான விஷயமே கிடையாது அப்படின்னு சில பேர் சொல்றவங்களும் இருக்காங்க. இதுக்கு மத்தியில நம்ம உலகத்திலேயே ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க இந்த எதிர்காலத்தை கணிச்சு சொல்றவங்கள அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுல பாபா வங்கா அப்படிங்கிற அவங்களோட ப்ரெடிக்ஷனை பத்தி நம்ம பேசாம இருக்க முடியாது. அந்த பாபா வங்காவுடைய ப்ரெடிக்ஷன்ல சில விஷயங்கள் சொல்ல போனா எண்பது சதவீதம் நடந்திருக்கு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. பட் இந்த இடத்துல நம்மள மாதிரி மனிதர்கள் எதிர்காலத்தை நடக்க போறதை முன்கூட்டியே கணிச்சு சொல்றதை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நிறைய இடங்களை பார்த்திருக்க கூட செஞ்சிருப்போம் நம்மள சில பேர். ஆனா குழந்தைகள் பார்த்து ரசிக்கக்கூடிய அனிமேஷன் Cartoon ல வரக்கூடிய ஒண்ணு ஃபியூச்சர்ல நடக்குது, நடந்திருக்கு, நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? சோ இந்த ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு விஷயத்துக்கு ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு அனிமேஷன் Cartoon அப்படின்னு எடுத்துக்கிட்டா Simpsons Cartoon அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு Cartoon. இந்த Cartoon ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த Cartoon ல ப்ரெடிக்ட் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் சேர்த்து இதுக்கு முன்னாடி அந்த Cartoon ல காட்டப்பட்ட சில விஷயங்கள் எதெல்லாம் உண்மையிலேயே நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் சேர்த்து இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போறோம். இதை கேட்கும் போது கம்பி கட்டுற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனா இந்த வீடியோ நீங்க கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆழ் மனசுல சின்னதா ஒரு கேள்வி வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு. சோ அதை பத்தி தான் இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Tea kadai raja சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்குன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டா செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் sekar. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த Simpsons Cartoon ல வரக்கூடிய அந்த கேரக்டர் எல்லாமே எல்லோ கலர்ல இருக்கும். இது ஏன் எல்லோ கலர்ல இருக்கு அப்படிங்கிற கேள்வி கூட சில பேருக்கு மனசுல இன்னும் இருக்கலாம். சோ அதுக்கான விடை அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள் தான். பொதுவாகவே இந்த எல்லோ கலர் அப்படிங்கிறது நம்ம கண்களுக்கு ரொம்ப பிரகாசமா தெரியக்கூடிய ஒரு கலரா இருக்கும். சோ அந்த டைம்ல இந்த Cartoon ரிலீஸ் ஆகும்போது குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லார் கண்களுக்கும் இந்த Cartoon அப்படிங்கிறது கொஞ்சம் அட்ராக்டிவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எல்லோ கலர்ல இருக்கிறதுக்கு ரீசனா இருக்கு. இதை தாண்டி இந்த வீடியோ பார்க்குற எத்தனையோ பேர் இந்த Simpsons Cartoon ஓட ப்ரெடிக்ஷனை பத்தி நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கலாம். ஆனா இந்த Simpsons Cartoon ஐ உருவாக்குனவரை பத்தி நம்மள பல பேருக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அமெரிக்காவை சேர்ந்த எழுபது வயது உடையவரான மேத்யூ ஆப்ராம் கிரேனிங் அப்படின்னு சொல்லப்படுற இவர் தான் இந்த Simpsons Cartoon ஐ உருவாக்குனவர். இவர் பிஏ படிச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் மேல இவரை பத்தி இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் என்னன்னா, இவர் இந்த மாதிரி இந்த Simpsons Cartoon ஐ உருவாக்கி அந்த Simpsons Cartoon ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஃபியூச்சர்ல நடக்குது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ அதை நம்புறவங்களும் சில பேர் இருக்காங்க இல்லையா? சோ அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த Simpsons Cartoon ஐ உருவாக்குனவர் ஃபியூச்சர்ல இருந்து வந்திருக்காரு. சோ அதனாலதான் இந்த Cartoon ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபியூச்சர்ல நடக்க போறது எல்லாத்தையுமே அவர் அந்த Cartoon ல வச்சிருக்காரு, நமக்கு காமிச்சிருக்காரு. சோ அவர் ஃபியூச்சர்ல இருந்து வந்தவர் தான் அப்படின்னு ஒரு சர்ச்சையும் போய்கிட்டு இருக்கு. பட் ஆனா அதை பத்தி நம்ம இப்போ இந்த வீடியோ தெரிஞ்சுக்க வேண்டாம். சிம்பிளா சொல்லணும்னா அந்த ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம். நம்ம இந்த Cartoon ஐ பத்தி பாக்குறதுனால படைப்பாளியை பத்தி கண்டிப்பா நம்ம சொல்லியே ஆகணும் இல்ல? சோ அவருக்கு அந்த கிரெடிட் கொடுத்தே ஆகணும். சோ அதனாலதான் இந்த விஷயத்தை நான் சொன்னேன். சோ இதை தாண்டி இந்த Simpsons Cartoon உடைய முதல் ப்ரெடிக்ஷன் நம்ம பார்க்க போறது அமெரிக்க நாட்டுடைய அதிபர் தேர்தலுடைய ப்ரெடிக்ஷன் தான். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட அமெரிக்க நாட்டுடைய அதிபர் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த தேர்தல் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரத்தில் நடக்க போகுது. பட் ரெண்டாயிரம் காலகட்டத்தில் இந்த சிம்சன் கார்ட்டூனுடைய ஒரு எபிசோட் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகுது. அந்த எபிசோட்ல அமெரிக்காவுடைய புதிய அதிபரா ட்ரம்ப் அப்படிங்கிறவர் பதவி ஏற்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம்சன் கார்ட்டூன்ல காட்டப்பட்டிருந்துச்சு அந்த எபிசோட்ல ரெண்டாயிரம் காலகட்டத்தில். அந்த டைம்ல டொனால்ட் ட்ரம்ப் அப்படிங்கிறவர் ரியல் எஸ்டேட் பிசினஸ் தான் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ எலெக்ஷன்ல இந்த மாதிரி ஒரு கட்சியில சேர்ந்து அங்க எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஐடியா கூட அவருக்கு இருந்திருக்காது. ஆனா லேட்டரா இந்த Cartoon அப்படிங்கிறது இந்த எபிசோட் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல சொன்ன மாதிரி அந்த கார்ட்டூன்ல காட்டப்பட்ட மாதிரியே டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவுடைய புதிய அதிபரானாரு. இந்த ஒரு விஷயம் அந்த டைம்ல இந்த சிம்சன் கார்ட்டூன்ல காட்டப்பட்ட ஒரு விஷயம் உண்மையிலேயே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த டைம்ல ரொம்பவே ஷாக் ஆனாங்க. குறிப்பா இந்த சிம்சன் கார்ட்டூனை ஃபாலோ பண்றவங்களும் அந்த கார்ட்டூன்ல நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ரியல் லைஃப்ல ஃபியூச்சர்ல நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்காங்கல்ல, அவங்க ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. ட்ரம்ப் அப்படிங்கிறவர் புதிய அதிபரா அமெரிக்காவோட அதிபரா ஆனது அந்த கார்ட்டூன்ல காட்டப்பட்டது அப்படியே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் அமெரிக்காவுடைய அதிபர் தேர்தல் அப்படிங்கிறது நடக்க போகுது. இதையும் இந்த சிம்சன் கார்ட்டூன்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே ப்ரெடிக்ட் பண்ணிருக்காங்க. அதாவது அந்த சிம்சன் கார்ட்டூன்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த சிம்சன் கார்ட்டூன்ல வெளியான ஒரு எபிசோட்ல இந்த ஒரு விஷயத்தை வந்து காமிச்சிருப்பாங்க. அது எப்படி காமிச்சிருப்பாங்க அப்படின்னா, சிம்சனுடைய ஃபேமிலி எல்லாருமே ஃபியூச்சரை நோக்கி எல்லாருமே டிராவல் பண்ணி போய்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த கார்ட்டூன்ல இருக்கக்கூடிய ஹோமர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கேரக்டர் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ஜம்ப் பண்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த உயரமான இடத்துல இருந்து ஜம்ப் பண்ணும் போது பர்டிகுலரா ஒரே ஒரு ஃப்ரேம்ல மட்டும் அந்த ஜம்ப் பண்ணும் போது ஒரு சைன் போர்டு அப்படிங்கிறது வரும். அந்த சைன் போர்டை நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா Trump two thousand twenty four அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைன் போர்டுல வந்து எழுதியிருக்கும். சிம்பிளா அந்த ஃப்ரேம் மூலமா என்ன சொல்ல ட்ரை பண்ணிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமெரிக்காவுடைய அதிபரா ட்ரம்ப் அப்படிங்கிறவர் வருவாரு அப்படிங்கறத தான் சிம்பிளிக்கா அந்த ஒரு ஃப்ரேம் மூலமா நம்மளுக்கு காட்டியிருப்பாங்க. என்னதான் பர்டிகுலர் ஒரு ஃப்ரேம்ல ஒரு சைன் போர்டு மூலமா அந்த ஒரு விஷயத்தை காட்டியிருந்தாலும் அது உண்மையிலே நடக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருந்துச்சு. அதுக்கு ஏத்த மாதிரியே கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் மாசம் டொனால்ட் ட்ரம்ப் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிபர் தேர்தலில் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணாரு. இந்த ஒரு விஷயம் காட்டு தீ போல பரவி நிறைய பேருக்கு வந்து ஷாக்கிங் கொடுத்துச்சு. சிம்சன் கார்ட்டூன்ல காட்டப்பட்ட அந்த ஒரு விஷயம் ஃபியூச்சர்ல நடந்துரும் போலயே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த வருஷம் ஜெயிக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்கு நிறைய பேர் ஆவலோடு காத்துட்டு இருக்காங்க. இந்த சிம்சன் கார்ட்டூன்ல காட்டப்பட்ட அந்த ஒரு விஷயம் உண்மையிலேயே நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவே. ரெண்டாவது நம்ம பார்க்க போற ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது விர்ச்சுவல் ரியாலிட்டி சம்பந்தமானது. சிம்சன் கார்ட்டூனுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு எபிசோட் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகுது. இந்த எபிசோட்ல விர்ச்சுவல் ரியாலிட்டி ஃபுட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு விஷயத்தை காமிச்சிருப்பாங்க. விர்ச்சுவல் ரியாலிட்டி ஃபுட் அப்படின்னா என்னடா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை பத்தி ரீசெண்டா நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். குறிப்பா ஆப்பிள் விஷன் ப்ரோ அப்படின்னு சொல்லப்படுற ஆப்பிள் லான்ச் பண்ண அந்த ஒரு ப்ராடக்ட் வந்ததுல இருந்தே நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த ஆப்பிள் விஷன் ப்ரோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஹெட்செட், அந்த விஆர் பாக்ஸை நம்ம தலையில மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கண்கள் முன்னாடி ஏகப்பட்ட ஸ்கிரீன்ஸ் அப்படிங்கிறது வரும். அந்த ஸ்கிரீன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கண்களாலையும் கைகளாலையும் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆனா அந்த ஸ்கிரீன் அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும், நம்மளுக்கு எதிர்த்தாப்புல இருக்கவங்களுக்கு அது தெரியவே தெரியாது. ஸோ விர்ச்சுவல் ரியாலிட்டி உலகத்துக்குள்ளே கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயமா தான் ஆப்பிள் விஷன் ப்ரோ அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராடக்ட் வந்து ஆப்பிள் கம்பெனி வந்து லான்ச் பண்ணாங்க.
இதுக்கு ஒரு படி மேலே போய் Simpsons கார்ட்டூனோடைய அந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லப்படுற அந்த எபிசோட்ல விர்ச்சுவல் ரியாலிட்டி ஃபுட் அப்படிங்கிற விஷயத்தை காமிச்சிருப்பாங்க. அதாவது அந்த விஆர் பாக்ஸை மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கண்கள் முன்னாடி உணவு அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அது நம்ம கண்ணுக்கு தான் தெரியும். அந்த ஃபுட் எல்லாத்தையுமே நம்ம வந்து விர்ச்சுவல் ரியாலிட்டி மூலமா டேஸ்ட் பண்ணிக்கலாம். அது எல்லாமே விர்ச்சுவல் ரியாலிட்டி ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எபிசோட்ல காமிச்சிருப்பாங்க. ஆனா இதெல்லாம் நடக்குமாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்துல எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அதுக்கு சாத்தியமான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். உண்மையிலேயே ஏரோ பேங்கர்ஸ் ஆர்எம்எக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கம்பெனி, ஒரு நிறுவனம் பாத்தீங்கன்னா இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி ஃபுட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த விஆர் பாக்ஸை நீங்க தலையில மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் உங்க கண்ணு முன்னாடி நீங்க சாப்பிட நினைக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஃபுட் எதுவா இருந்தாலும் நீங்க வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. உங்க கண்ணு முன்னாடியே அந்த ஃபுட் அப்படிங்கிறது விர்ச்சுவல் ரியாலிட்டி மூலமா வரும். அந்த ஃபுட் அந்த ஃபுட்டு விர்ச்சுவல் ரியாலிட்டி ஃபுட் அப்படிங்கிறதுனால நீங்க அந்த டேஸ்ட்டை வந்து சாப்பிடாமலே உணரலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் நாங்க பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி சொல்லியிருக்காங்க. ஸோ Simpsons கார்ட்டூன்ல காட்டப்பட்ட அந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி ஃபுட் அப்படிங்கிறது ஃபியூச்சர்ல வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான மிகச்சிறந்த ஒரு விஷயமா இந்த ஒரு விஷயம் பார்க்கப்படுது. Simpsons கார்ட்டூனோட ப்ரொடிக்ஷன்ல இது ஒன்னா இருந்திருக்கு. இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல Simpsons கார்ட்டூனோடைய பதினேழாவது எபிசோட் இருபத்தி மூணாவது சீசன்ல ஒரு எபிசோட் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகுது. அந்த எபிசோடோடைய Title அப்படிங்கிறது தெம் ரோபோட் அப்படிங்கிற அந்த Title தான். இந்த எபிசோட்ல என்ன மாதிரி விஷயத்தை காட்டியிருப்பாங்க அப்படின்னா, இந்த ஹோமர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டருக்கு வேலை போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ எதனால அவருக்கு வேலை போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க அப்படின்னா, இந்த ரோபோட்ஸ்லாம் இருக்குல்ல, அதன் காரணமா இவருக்கு வேலை பறி போன மாதிரி அந்த சீசன்ல அந்த எபிசோட்ல காமிச்சிருப்பாங்க. இது மூலமா அவங்க ஷார்ட்டா சொல்ல வர்றது என்னன்னா, ஃபியூச்சர்ல இந்த ரோபோட்ஸோடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லப்படக்கூடிய அந்த மாதிரியான ஏஐ ரோபோட்ஸோடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது ஃபியூச்சர்ல அதிகமா இருக்கும். நிறைய தொழில் நிறுவனங்கள்ல இருந்து நிறைய இடங்கள்ல இந்த ஆர்டிபிஷியல் ரோபோட்ஸ் நம்மளால பார்க்க முடியும். அதனால நிறைய மனிதர்களுடைய வேலை பறி போகிறதுக்கான வாய்ப்பு ஃபியூச்சர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிம்பாலிக்கா வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து இப்போ நடக்குதா இல்லாட்டி நடக்க போதான்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலி அது நடக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு நீங்க ஜப்பான், அமெரிக்கா இந்த மாதிரியான வல்லரசு நாடுகளுடைய ஏர்போர்ட்டா இருக்கட்டும், நிறைய கம்பெனிகளா இருக்கட்டும், இந்த இடத்துல போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ரோபோட்டுகளுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல வர தொடங்கிருச்சு. இன்னும் சொல்ல போனா இன்னும் அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல இந்த சாட் ஜிடிபி அப்படிங்கிற விஷயம் வந்ததுனால நிறைய பேரோட வேலை கூட ரீசெண்டா வந்து பறி போயிருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய உச்சத்தை தொடும். அது மூலமா நிறைய பேருடைய வேலை பறி போகிறதுக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கறதான் சிம்பாலிக்கா அந்த சீசன்ல வந்து சொல்ல வந்திருக்காங்க. ஸோ ஃபியூச்சர்ல இது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Simpsons கார்ட்டூனோட ஒரு எபிசோடுகள்ல ஒன்று தான் பேக் டு the future அப்படின்னு சொல்லப்படுற ஒரு எபிசோட். இந்த எபிசோட்ல ஒரு ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்தை காமிச்சிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த எபிசோட்ல ஒரு லேடி கேரக்டர் அப்படிங்கிறது வரும். அந்த லேடி கேரக்டரோட பேர் அப்படிங்கிறது லீசா. இந்த லீசா கேரக்டர் தான் அந்த எபிசோட்ல அமெரிக்காவுடைய முதல் பெண் அதிபர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காமிச்சிருப்பாங்க அந்த கார்ட்டூன்ல. ஸோ அவங்களுடைய முகத்தோற்றமும் அவங்களுடைய அந்த ஹேர் ஸ்டைல் இது எல்லாமே வச்சு அமெரிக்காவுடைய முதல் பெண் அதிபரா கமலா ஹாரிஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேரால் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனா அமெரிக்காவுடைய முதல் பெண் அதிபரா யார் இருக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்கு அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். அது கமலா ஹாரிஸா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரொடிக்ஷனை வச்சு சில பேர் சொல்றாங்க. ஆனா இன்னும் சில பேர் இன்னொரு ஆப்ஷன் இன்னொரு பெண்ணோட பேரும் சொல்றாங்க. அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபரான டொனால்ட் ட்ரம்போடைய மகளான இவாங்கா ட்ரம்ப் தான் அமெரிக்காவுடைய முதல் பெண் அதிபர் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. பட் ஆனா இந்த ப்ரொடிக்ஷன் சிம்சனை கார்ட்டூனை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுடைய அமெரிக்காவுடைய முதல் பெண் அதிபர் ஒருத்தவங்க ஆவாங்க, அது ஒரு பெண் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் காமிச்சிருக்காங்க. ஸோ அது நம்ம இந்திய வம்சாவளியா இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸ் ஆவாங்களா, இல்லாட்டி நம்ம ட்ரம்போடைய மகளான இவாங்கா ட்ரம்ப் அப்படிங்கிற அவங்க ஆவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபியூச்சர்ல வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இந்த ப்ரொடிக்ஷன் பலிக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஆனா இது பலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்புறாங்க. அதுவும் அதுவும் கமலா ஹாரிஸ் தான் முதல் பெண் அதிபரா அமெரிக்காவுடைய பெண் அதிபரா ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரால் நம்பப்பட்டுட்டு இருக்கு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நெக்ஸ்ட் சிம்சன் கார்ட்டூனுடைய இருபத்தி ஏழாவது சீசன்ல ஆறாவது எபிசோடா ரிலீஸ் ஆன அந்த எபிசோட்ல ஒரு விஷயம் காட்டியிருப்பாங்க. அதாவது நம்ம மனிதர்கள் எல்லாருமே மார்ஸ்ல போய் குடியேற மாதிரி அந்த ஒரு சீசன்ல அந்த எபிசோட்ல காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை இப்போ இருக்கக்கூடிய காலத்துக்கு நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா எலான் மஸ்க், நம்ம ஸ்பேஸ் எக்ஸ் உடைய நிருபரும் அதே நேரத்தில் நம்ம டெஸ்லாவுடைய ஓனருமான எலான் மஸ்க் எப்படியாச்சும் மனிதர்களை நான் செவ்வாய் கிரகத்துல கொண்டு போய் குடியேற்றுவேன் அப்படிங்கிற ஒரு முயற்சியில தீவிரமா இறங்கிட்டு இருக்காரு. அந்த மனுஷன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா? மனிதர்கள் என்னதான் பிறக்கிறது பூமியா இருந்தாலும் இறக்குறது அப்படிங்கிறது மார்ஸ் பிளானட்டா தான் இருக்கணும், அதுவும் செவ்வாய் கிரகமா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் வந்து விடாப்பிடியா இருக்காப்ல. இது வரைக்கும் ஏகப்பட்ட மிஷின்ஸ் அது சம்பந்தமா எடுத்திருக்காப்ல. நிறைய மிஷின்ஸ் வந்து சக்சஸ் ஆயிருக்கு, சில விஷயங்கள் வந்து ஃபெயிலியர் ஆயிருந்தாலும் அந்த மனுஷன் அதுல இருந்து முயற்சியிலிருந்து பின்வாங்கிறதுக்கான ஐடியாவே அவருக்கு இல்ல போலுக்கு. பட் இருந்தாலும் அந்த சிம்சன் கார்ட்டூன்ல சொல்லப்பட்ட அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது மார்ஸ் பிளானட்டுக்கு மனிதர்கள் குடியேற போறாங்க அப்படிங்கிற அந்த காட்டப்பட்ட அந்த விஷயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொஞ்சம் விஸ்வரூபம் எடுக்கும், கொஞ்சம் அதிகமா முயற்சிகளும் அது சம்பந்தமான விண்வெளி ஆய்வுகளும் அதிகமா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நம்புறாங்க. ஃபியூச்சர்ல மனிதர்கள் இந்த மாதிரி மார்ஸ் பிளானட்ல குடியேறது, அங்க போய் பேஸ் அமைச்சு அங்க போய் தங்குறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இப்போ இல்லைனாலும் ஃபியூச்சர்ல கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படி இந்த சிம்சன் கார்ட்டூன்ல காட்டப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொஞ்சம் வந்து உச்சத்தை அடைந்தாலும் சரி, அந்த மார்ஸ் பிளானட்டுக்கு மனிதர்கள் போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னாலும் சரி, கண்டிப்பா அந்த சிம்சன் கார்ட்டூன்ல சொன்ன விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கறதா உண்மை. சிம்சன் கார்ட்டூனுடைய ட்ரீ ஆஃப் ஹாரர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு எபிசோட்ல இந்த பிளாக் ஹோலோடைய பவர் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு சில காட்சிகளை அந்த எபிசோட்ல காமிச்சிருப்பாங்க. ஸோ இது மூலமா அவங்க சிம்பாலிக்கா சொல்ல வர்றது அந்த பிளாக் ஹோல் சம்பந்தமான விஷயங்களை நம்ம கூடுதலா வந்து தெரிஞ்சுப்போம் அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எபிசோட்ல வந்து காமிச்சிருப்பாங்க. அது லேட்டரா வந்து உண்மையிலே வந்து பளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேரால் நம்பப்படுது. அதுக்கு முக்கிய காரணம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட சில பிளாக் ஹோலை வந்து நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல குறிப்பா ஒரு பிளாக் ஹோல் எடுத்துக்கிட்டா நம்ம சூரியனை விட முப்பத்தஞ்சு மடங்கு அதிக மார்ஸோட இருக்கக்கூடிய ஒரு புதிய பிளாக் ஹோலை ரீசெண்டா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் நம்ம சூரிய குடும்பத்துக்கு பக்கத்திலேயே. ஸோ அது என்ன பிளாக் ஹோல், அந்த பிளாக் ஹோல் சம்பந்தமான ஃபுல் டீடைல் நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த சிம்சன் கார்ட்டூன்ல அந்த சொல்லப்பட்ட அந்த பிளாக் ஹோல் சம்பந்தமான விஷயங்கள் நம்ம கூடுதலாக தெரிஞ்சுப்போம். அது ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்தில் ரொம்ப தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்கல்ல. ஸோ அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த சில பிளாக் ஹோலை கண்டுபிடிச்சது எல்லாமே அதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேரால் நம்பப்படுது. ஸோ இந்த பிளாக் ஹோல் சம்பந்தமான ஆய்வுகள் இப்பவும் நிறைய போய்கிட்டு தான் இருக்கு. ஈவன் நம்ம இந்தியா மூலமா கூட சில இஸ்ரோவால சில பிளாக் ஹோல் சம்பந்தமான ஆய்வுகள் இப்போ ரீசெண்டாக எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட சில பிளாக் ஹோல்கள் இன்னும் புதுசாக கண்டுபிடிக்கப்படலாம். பிளாக் ஹோலோடைய அந்த பவரை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உண்மையிலே அதுக்கான அதிக சாத்தியங்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ ஃபைனலாக இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். ரொம்ப லென்த்தியாக போய்கிட்டு இருக்குல்ல, ஸோ அதனால தான் கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சேன். இந்த வீடியோட பார்ட் டூ இன்னும் வேணும் அப்படின்னாலும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா நான் அப்லோட் பண்றேன். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயமா இருக்கிறதுனால பெருசா நான் இதுக்குள்ள வந்து போக விரும்பல. ஸோ ஒரு சில பேர் இது வந்து உண்மை நம்புறாங்க, சில பேர் வந்து இதெல்லாம் கம்பி கட்டுற கதைன்னு சொல்றாங்க, பொய்ன்னு சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பேச வேண்டாம். பட் இருந்தாலும் இந்த ஃபியூச்சரை எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய விஷயங்கள்ல பாபா வாங்கா ரொம்ப பிரபலமானவங்க. அவங்களுக்கு அப்புறமா ஒரு அனிமேஷன் Cartoon ஆன இந்த Simpsons Cartoon அப்படின்னு சொல்லப்படுற இந்த Cartoon கொஞ்சம் அந்த விஷயத்துல ஃபேமஸா இருக்கு. நம்ம பாபா வாங்காக்கு அப்புறம் இந்த ஒரு Cartoon உம் ஃபேமஸா இருக்கிறதுனால தான் இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பார்ட் டூ வீடியோ வேணும்னாலும் சேர்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்கு, நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு விரும்புறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நான் வீடியோவை அப்லோட் பண்ண முடியும். அந்த வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கணும் இப்போ கூட நம்ம Tea kadai raja channel subscribe பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை லைட்டா தட்டி விட்டுருங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேல ஐக்கன் லிங்க் கொடுத்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவை நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. Bye bye.